தனுஷ் வாழ்க்கையில மட்டும் எதுக்கு தான் இப்படி நடக்குதுன்னே தெரியலங்க. கொஞ்ச காலமாவே வந்துட்டு தனுஷ் வாழ்க்கையில எல்லா பக்கமும் வந்துட்டு சனி பிடிச்சி ஆட்டிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவர் எந்த பக்கம் போனாலும் ஏதாவது ஒரு வில்லங்க அவர்கிட்ட எதிர்த்து நின்றுட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். இப்படிதான் வந்துட்டு கொஞ்ச நாளாவே வந்துட்டு தனுஷ் எங்களோட பையன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வயதான தம்பதியினர் வந்துட்டு தனுஷை உரிமை கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து நீதிமன்றத்திலாம் கூட வழக்கு தெரிவிச்சாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு தற்போது இந்த விஷயம் தனுஷோட டிஎன்ஏவை எடுத்து செக் பண்ற விஷயம் வரைக்கும் போயிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். இதுவே வந்துட்டு தனுஷ்க்கு ஒரு மிகப்பெரிய அடியாகவே இருந்திருக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு பிரபல tamil பாடகியான சுசித்ரா என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல வந்துட்டு சில போட்டோஸை வந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, தனுஷ் வந்துட்டு என்கிட்ட தவறா நடந்துக்க முயற்சி பண்ணாரு, தனுஷோட விளையாட்டு வந்துட்டு அத்துமீறி போச்சு, தனுஷ் வந்துட்டு என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாரு, தனுஷ் வந்துட்டு எனக்கு கீழே பிடிச்சி தள்ளிட்டாரு, அப்படி இப்படின்ட்டு ஏகப்பட்ட பிக்சர்ஸை வெளியிட்டு இருந்தாங்க, ஏகப்பட்ட ட்விட்டும் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க வந்துட்டு தனுஷ் கை பிடிச்சதுனால ஒரு கையை இடத்துல வந்துட்டு ரத்தம் கட்டியிருக்கிறதா கூட வந்துட்டு அவங்களோட பிக்சர்ஸ்லாம் வெளியிட்டாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இல்ல தனுஷ் வந்துட்டு என்ன கீழே பிடிச்சதில்ல, தனுஷ் வந்துட்டு என்ன காயப்படுத்தல, அவரோட ஒரு டீம் தான் வந்துட்டு என்ன இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. மேலும் வந்துட்டு அவங்களுக்கு விவாகரத்தானது காரணம் கூட தனுஷ் தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குற்றங்களை வந்துட்டு தனுஷ் மேல திணிச்சுக்கிட்டே இருந்தாரு. தற்போது ட்விட்டர்ல பயங்கர ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க விஷயமே இதாங்க. அதையும் மீறி இப்ப அதை விட பெரிய விஷயமா ஒரு பெரிய பூகம்பத்தையே கொளுத்தி போட்டிருக்காருன்னா பாத்துக்கோங்க. அவருடைய பக்கத்துல என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நிகழ்ச்சி தொகுப்பாளினி டிடி, அதுக்கப்புறமா வந்துட்டு பாடகரான அனிருத், அதுக்கப்புறமா தனுஷ், அதுக்கப்புறமா வந்துட்டு ஹன்சிகா மட்வானி, இவங்க எல்லாரோட அந்தரங்க புகைப்படத்தை அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல வெளியிட்டிருக்காரு. ஆமாங்க, டிடி வந்துட்டு ஒருத்தரை கட்டி பிடிச்சிக்கிட்டு போட்டோக்கு போட்டோல நின்றுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த கட்டி பிடிச்சிற கையில வந்துட்டு சிகரெட் கூட இருந்திருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அதை தொடர்ந்து நம்மளுடைய ஹன்சிகா மட்வானி ஒரு இளைஞரை வந்துட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு நெருக்கமா போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய தனுஷ் வந்துட்டு ஏதோ ஒரு பெண்ணுகிட்ட சிலுமிஷம் பண்ணிட்டு இருக்க மாதிரி போட்டோ சொல்லியா இருக்கு. ஆல்ரெடி நம்ம எல்லாமே பார்த்த இன்னொரு போட்டோ, அனிருத்தும் அதுக்கப்புறமா ANDRIYA வந்துட்டு பயங்கர நெருக்கமா இருக்க மாதிரி ஒரு போட்டோஸ். இந்த போட்டோஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல அப்டேட் பண்ணிருக்காங்க. எதுக்காக அப்டேட் பண்ணிருக்காங்கன்னு தெரியல. மேலும் வந்துட்டு பல பேர் வந்துட்டு நான் பாலியல் தொல்லைக்கு ஆளானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் வந்துட்டு பாலியல் தொல்லைக்கு ஆளானதா, பல நடிகைகள் கிட்ட பல நடிகைகளோட வாழ்க்கையை கெட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ட்வீட் போட்டு கூடிய சீக்கிரத்தை இது எல்லாத்தையுமே வந்துட்டு வெளிக்கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அது மட்டும் இல்ல, போட்ட கொஞ்ச நேரத்துல வந்துட்டு இந்த பிக்சர்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு தன்னோட ட்விட்டர் பக்கத்துல இருந்து எடுத்துட்டாங்க அப்படின்றதும் மிகவும் குறிப்பிட வேண்டிய விஷயங்க. ஆனா அவங்களோட ஃபாலோவர்ஸ் மட்டும் பாக்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது போல் இருக்கு. சரிங்க, எதுக்காக இந்த மாதிரி போஸ்டர்ஸை அவங்க வெளியிட்டிருக்காங்க அப்படின்ற விஷயம் தான் இன்னும் வரைக்கும் மிகவும் ரகசியமாகவே வந்துட்டு இருக்கு. மேலும் வந்துட்டு அவங்க இன்னும் நிறைய போட்டோஸ் வந்துட்டு வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்களோட ட்விட்டர் பக்கத்தை தான் ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் போய் சேர்ந்துட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.